நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமாக செயல்பட்டு தேர்தலுக்கான வேலைகளில் இறங்கிவிட்டார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. திமுக நேற்று கூட்டணியை நிறைவு செய்துவிட்டது. மேலும் ஒரு சில கட்சிகள் மற்ற கட்சிக்கு தற்போது தாவி வருகிறார்கள். அந்த வகையில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று அதிமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் CONGRESS வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர், திமுக வழக்கறிஞர்கள், சமத்துவ மக்கள் கட்சி, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அதிமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.